வந்து வெங்காய சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, நம்ம சாதத்தில் கூட நம்ம கொஞ்சம் அந்த சட்னி ஊற்றி நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதை மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஏழு எட்டு வரமிளகா இருக்கும். நீங்கள் உரப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்செடுத்தா வதக்க போகிறேன் எல்லாமே. பாருங்கள், ரெண்டு கைப்பிடி அளவு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் வச்சு மட்டும் செய்யலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் வச்சு மட்டும் செய்யலாம். அப்படி நீங்கள் ரெண்டுலேயுமே செய்யணும்னா நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு நான் சின்ன வெங்காயம் போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கூட வச்சுக்கலாம். இது நாலு நாள் அஞ்சு நாள் நாள் கூட இந்த சட்னி நமக்கு சலிக்கவே சலிக்காது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெள்ளை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். என்னடா கார சட்னின்னு சொல்லிட்டு புளி சே புளி வெல்லம்லாம் சேர்க்குறேன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு சுண்டைக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இதை சின்ன வெங்காயத்துலேயும் செய்யலாம், பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம், ரெண்டு வெங்காயத்தையும் கலந்து கூட செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம கலருக்காக காஷ்மீரி சில்லி வேணால் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை, சும்மா தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிற போகிறோம். இதுக்கு நம்ம தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோட ஆட் பண்ண போகிறோம். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம கிண்டிட்டு சிம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வைக்க போகிறோம்.
நம்ம சிம்லேயே வச்சு மூடி வைக்கும் போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாம் ஊற்றின பின்னாடி ஒரு ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் எடுத்து கையிலேயே நம்ம இப்படி எவ்வளோ நுணுக்க முடியுமோ கையிலே கசக்கி போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும் நமக்கு. பாருங்கள், கையிலே கசக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடியை வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். நிமிஷம் ஆச்சு. சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இது சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பத்து இட்லி கூட சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.